ஸ்ரீமதே கோபாலதேசிக மகாதேசிகாய நம. ஸ்ரீமத் கோதாயே நம. புல்லின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி கிளந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை கிளம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுறங்கிற்று புல்லும் சிலம்பினகான் போதரை கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவர்ந்து கலந்தேலோரம் பாவாய். புல்லின் வாய் கீண்டானை. எம்பெருமான் வசதியாக ஒவ்வொரு கோபிகையிலா இவ அனுபவிச்சுன்னு வரா. இதுல வந்து வசதியாக எம்பெருமான் புல்லின் வாய் கீண்டானை கிருஷ்ணனை சொல்ற வசதியாக. புல் என்பதான கொக்காசுரன் என்பதான பகாசுரன் ஒரு அசுரன் கொக்கு உருவத்தில் வந்தான். எம்பெருமானை முழுங்கிவிட வேண்டும் என்று அவன் பக்கத்தில் வந்து வாயை பிளக்கும் போது எம்பெருமான் என்ன பண்றான், குழந்தையான கிருஷ்ணன் விஸ்வரூபம் எடுத்தான். அந்த ரெண்டு மூக்கையும் ரெண்டு கையால பிடிச்சுட்டான். அப்படியே ரெண்டா கிழித்து அந்த பறவையை கொன்று போட்டானாம். புல்லின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை அப்படி வசதியாக அந்த அரக்கனை கொன்று முடிச்சிட்டான். கிள்ளி கிளந்தானை கீர்த்திமை பாடி போய், கிள்ளி கிளந்தானை கீர்த்திமை பாடி போய். இப்போ ராவணேஸ்வரன் அடுத்தது ராமனை சொல்றா. ஏன் அப்படின்னா இவளுக்கு ராமனையும் கிருஷ்ணனையும் பிடிக்கும், ராமனையும் பிடிக்கும். இப்ப எதை பிடிச்சுண்டு எதை சொல்லி இவள் மனசை கவர்ந்து இவளை அழிச்சுண்டு வருதுன்னு தெரியல அவளுக்கு. அதனால முன் முன் பாசுரத்துல ராமனை சொன்னா, இந்த பாசுரத்தை ராமகிருஷ்ணன் ரெண்டு பேரையும் சொல்றாளாம். கிள்ளி கிளந்தானை பத்து தலை இவனுக்கு ராவணனுக்கு, அத்தனையும் கிள்ளி கிளந்தானை கீர்த்திமை பாடி போய். அது மட்டும் இல்ல, உபாசகர்கள் எல்லோருக்குமே அவளுக்குன்னு ஒரு தெய்வத்தை வச்சுட்டு இருப்பா. அது உபாசனம், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிகிட்டே இருக்கச்சியே அவளுக்கு உள்ளீடாக ஒரு தெய்வத்தை பிடிக்கும். அது யார், அந்த ரூபம் என்னவென்றால் நரசிங்கன், சிம்ம ரூபம். வசதியாக இந்த நரசிம்மனை எல்லாருக்கும் பிடிக்குமா. அதனால அந்த எம்பெருமான் வசதியான எம்பெருமான் மனசுல உள்ளே உள்ளீடா இருப்பான். அதனால ஒருவேளை நரசிம்மனை சொல்றாளோ அப்படின்னா கிள்ளி கிளந்தானை. அப்படி ராவணனை அவன் என்ன பண்றார், ராட்சசனை அப்படி ரெண்டா கிழிச்சு, ஹிரண்யகசிப ரெண்டா கிழிச்சு அவனை அப்படியே மாலையா போட்டுக்கிற தரிக்கிற இல்லையா, கிழித்து. அதனால கிள்ளி கிளந்தானை, கையால கிள்ளி கிளந்தானை வசதியா சொல்றாள். இப்படி எல்லா பெருமாளையும் சொல்லி அவளை எழுப்புறதுக்கு உட்கார்ந்த காரியங்கள்லாம் பார்த்துட்டு இருக்காளாம். பிள்ளைகள் எல்லாரும் பாவை கிளம்புக்கார். அம்மா பாவைங்கிற ரொம்ப நூக்கண்டியம்மா, எல்லா குழந்தைகளும் வந்துடுத்து, பிள்ளைகள்லாம் வந்துடுத்து, அவசியம் ஏந்துவாடி அம்மா அப்படிங்கிறாராம். பொழுது புரிஞ்சுடுத்துங்கிறதுக்கு அடையாளம் என்ன அப்படிங்கிறாராம். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிட்டு. அம்மாடி வெள்ளிங்கிற கிரகம் வந்துடுத்து, வியாழன் கிரகம் ராத்திரி பூர்த்தியா இருந்தது, அடை அடங்கிடுத்து. இன்னைக்கும் பார்த்தோம்னா பும்மால பொழுதுல நதி தீரங்கள்லாம் போய் பார்த்தோம், காவேரி முதலிய நதி தீரங்கள்லாம் போய் உட்காந்துட்டு அப்படி கண்ணாந்து நிமிந்து பார்த்தோம்னா ஒரு மஞ்சள் கலர்ல பொன் நிறத்துல ஒரு கிரகம் வந்து அப்படியே ஒளி எழுந்து போயிட்டே இருக்கும். அது குரு, சரியா? வியாழன் உறங்கிற்று. அதுக்கு பக்கத்துல பார்த்தோம்னா பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளேன்னு வந்துட்டு இருக்கும். அது வெள்ளி எழுந்து சுக்கிரன், சுக்கிரன் உதயமாறானாம். இதுதான் வந்து பொழுது உரையறதற்கான ஒரு அடையாளங்கள். அது அந்த காலத்துல இந்த அடையாளங்கள்லாம் வச்சுன்னு பொழுது புலந்துருத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு காரியத்தை பண்ண ஆரம்பிச்சிருவா. ஏன்னா இந்த பொழுது புலந்துன்னா துஷ்ட ஜந்துக்கள்லாம் தானே தன் இடத்தை சேர்ந்து போயிடும், பயம், இரவோட பயம் இருக்காது அப்படின்னு பெரியவாள்லாம் அந்த காலத்தை காரியம் பண்ணுவாளாம். வெள்ளி எழுந்து வியாழமுறங்கிட்டு புல்லும் சிலம்பினகான் போதரை கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே. புல்லும் சிலம்பினகான் அடுத்து சொல்ற நிறைய பறவைகள்ல மாதவி பந்தல் மேல் பல்கால் குயில்கள் கூவினகான்னு அடுத்த பாட்டில் சொல்ல போற. அந்த மாதிரி நிறைய கூவினங்கள் அப்படி கூவுறது, விதவிதமான குரல்கள்லாம் கூக்குரல் கேட்டுன்னு இருக்கா. இது போராத அடியம்மா பொழுது முடிஞ்சுடுத்துங்கிறதுக்கு போதரி கண்ணினாய், உன்னை கண் விழிச்சு பாருடி, உனக்கு தெரியும் எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று. குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தையோ பாவாய் நீ நன்னாளால். மடி நீ உண்டி அனுபவிக்காதம்மா. ஏன்னா இவர் சீனியர் மோஸ்ட் கோபிகை, அதனால பெருமான் பக்கத்திலேயே இருப்பான், அனவர்தம் இங்கேயே இருப்பான். இவ உபாசனையிலேருந்து கலையிற நேரம் சன்ன நேரம் காணாம போவான். திருப்பி கண்ணை மூடின்னு கிருஷ்ணா தியானம் பண்றச்சே அந்த இடத்துல இருப்பானாம். அந்த மாதிரி கோபிகை. அதனால இவளை கை கொண்டால் இன்னும் இந்த பாவைங்கிற நோன்பு உசத்தியா முடிய போறதுங்கிறதுக்காக இவளை கூப்பிடுறாளாம். நீ தனியா ஏகாந்தமா அனுபவிச்சிருக்கின்றேம்மா, எங்களோட சேர்ந்து வான்னு அவளை கூப்பிடுறாளாம். இவளை கூப்பிட்டதுன்னா என்ன, கள்ளம் தவர்ந்து கலந்தே எல்லோரும் பாவாய், நீ ஒண்டி அனுபவிக்கணும் பார்க்குறியடியம்மா, நாங்கள் எல்லாம் சேர்ந்து உய்ய வேண்டாமா அப்படின்னு வசதியாக கூப்பிடுறாளாம். இந்த புல்லின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை, என்னென்னா ஹிருதயம், ஹிருதயத்துக்குள்ள மனம் என்று ஒன்று இருக்கிறது. இந்த பூத உடல்ல இந்த மனமாகிற சீதை இல்லையா, இதுக்கு வந்து மேலே பத்து த ராகங்கள் இருக்கின்றது. அந்த பத்து ராகங்களும் என்ன பண்ணுறது, நம்மளை வந்து ஆட்டி படைக்கின்றது. அந்த தசா புத்திகள்லாம் நம்மளை ஆட்டி படைக்கின்றது. இதுதான் பத்து தலை ராவணன். இதிலிருந்து நம்மளை எம்பெருமான் காக்க வேண்டும். அவன்தான் உள்ள சிந்தை என்பதான வந்து நமக்கு சுவாசத்தை கொடுக்க போகிறான். அதனால பகவத் தியானம் ஏற்பட்டு நல்ல கதியை அடைவோங்கிறத இந்த பாசுரத்தில் சொல்றாளாம். நாராயண நாராயண நாராயண.